ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, வெஜிடபிள் நூடுல்ஸ் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்டியான நூடுல்ஸு. வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். நான் உங்கள் ராதிகா மனோஜ்.
வெஜிடபிள் நூடுல்ஸுக்கு இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த நூடுல்ஸ் வந்துட்டு அந்த வேகிறதுக்காக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றணும், அதுக்காக தான். கொதி வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த நூடுல்ஸை போட்டுக்கலாம். இது வந்து கடையில் விற்குங்க இந்த பேக்கெட்டு. இதை வாங்கி நம்ம போட்டால் போதும். இது அப்படியே அதில் வந்து வெந்துடும். இதை வந்து உடச்சி விடக்கூடாது. உடச்சி விட்டால் அந்த நூடுல்ஸ் நல்லா இருக்காது. இது அப்படியே வேகணும். இதிலே இது இப்படியே திருப்பி திருப்பி போட்டோம்னா அதிலே பிரிஞ்சு வந்துடும். பார்த்திங்களா, அது பிரிஞ்சு வருது பார்த்திங்களா, அதே பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். அது உடைக்க வேண்டாம். உடச்சி போட்டோன்னா தூள் தூளாக இருக்கும். இந்த மாதிரி போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே இது வேகட்டுங்க. இது கூடவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அந்த எண்ணெய் எதுக்கு ஊற்றிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ இது கொஞ்சம் வேகட்டுங்க. இது வெந்துடுச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம் அதை. இது அப்படியே நல்லா வடியாகட்டும். வடிகட்டும் நல்லா. கேரட் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதேமாரி கொடமிளகாவும் இந்த மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எப்படி அதை கட் பண்ணுறோமோ எல்லாமே அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பீன்ஸு பார்த்திங்கன்னா ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன்னா இந்த பீன்ஸ் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், வேகாது. கொஞ்சம் அது ஃப்ரை பண்ணும்போது லைட்டாக வேகணும், ஆனால் அது வேகாது. அந்த மாதிரி வேகாத சாப்பிடக்கூடாது. அதனால் நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பூண்டு வந்து இந்த மாதிரி பொடி ஈஸாக கட் பண்ணது போட்டுக்கலாம்.
வெங்காயம் அதுமாரி பொடிசாக கட் பண்ணதை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணதை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கலாம்.
இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அது அந்த வீடியோ விட்டு போயிடுச்சு.
இப்போ இந்த காயில் பாதி பாதி காய் போடலாம். நான் வந்து பாதி பாதி தான் எடுக்கிறேன், இது ஃபுல்லாக எடுக்கலை. ஏன்னா இது நாளைக்கு கொஞ்சம் வச்சுருக்கேன், அதனால் இது பாதி, இது பாதி. ஏன்னா வந்து மக்ரோன் செய்யறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் குடமிளகா பாதி. இப்போ இது நல்லா வதக்கி விடலாம். இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். ரொம்ப எண்ணெய் விடாதீங்க. ரொம்ப எண்ணெய் விட்டிங்கன்னா எண்ணெய் ரொம்ப திகட்டும். அதனால் இதிலே அப்படியே ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சமாக மிளகா பொடி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிளகா பொடி வந்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா மிளகுத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் மிளகுத்தூள் இல்லை, அதனால தான் மிளகா பொடி போடுறேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம், அந்த காரம் இருக்கும். அதனால் பார்த்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம்.
1 teaspoon tomato sauce.
இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸும் சோயா சாஸும் ஊற்றிருக்கோம். இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இது நூடுல்ஸை போட்டுடலாம். இந்த நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி பண்ணதால் இது ஒட்டாது. பார்த்திங்களா, ஒட்டாது. இது அப்படியே உதிரி உதிரியாக வரும். அதுக்கு தான் அந்த எண்ணெயை ஊற்றுறோம். எண்ணெயை ஊற்றுனா அந்த மாதிரி ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். அதே மாதிரி நம்ம வந்து வேக விட்டு இறக்குறோம்ல, அந்த டைமில் இறக்கும்போது அது மேலே தண்ணியை ஊற்றணும். தண்ணியை ஊற்றுனா இன்னும் கொஞ்சம் நல்லா உதிரியாக வரும். தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். உப்பு போட முடியாது, அதனால் சால்ட்டு தான் போடணும். இது சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை கூடவே நம்ம அஜினமோட்டோ போட போகிறோம். அஜினமோட்டோ வந்து போட்டால் தான் இந்த நூடுல்ஸுக்கும் ஃப்ரைட் ரைஸுக்கும் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
இந்த அஜினோமோட்டோ சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து போட்டுக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இவ்வளோ தான் கிடச்சிது. எங்கள் வீட்டில் இருந்தது. நாங்கள் எங்கள் வீட்டில் முளைக்க வச்சுருந்தோம். அதுதான் இந்த ஸ்ப்ரிங் ஆனியன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நான் ரொம்ப எண்ணெய் இல்லை பார்த்தீங்களா, எண்ணெய் ரொம்ப சேர்க்காம எவ்வளோ அழகாக செஞ்சுருக்கேன் பாருங்கள். எண்ணெய் ரொம்ப சேர்க்கக்கூடாதுங்க, உடம்புக்கு நல்லது கிடையாது. அதனால் எண்ணெய் இல்லாமல் அப்படியே இப்படி எண்ணெய் ஊற்றினா தான் அப்படியே உதிரி உதிரியாக வரும் நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க. கிடையாது. இது நம்ம செய்கிறத பொறுத்து தான். அந்த நம்ம இது பண்ணும்போது வேக வைக்கும்போது எண்ணெய் ஊற்றுந்தா அதே தான் லைட்டாக தான் நம்ம இதில் எண்ணெய் ஊற்றணும் ஃப்ரை பண்ணும்போது. இப்போ அது வந்து நம்ம இறக்குன பிறகு நம்ம வடிகட்டணும் பாருமா, அந்த டைமில் வந்து தண்ணியை ஊற்றணும். தண்ணி ஊற்றுனா அது உதிரி உதிரியாக போயிடும். இல்லைன்னா வந்து அப்படியே ஒட்டிக்கின்னு வரும். இதெல்லாம் இவ்வளோ மெத்தட் இருக்குது. இந்த மாதிரி செய்யும்போது தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வந்துடும் எல்லாமே. அந்த ஒட்டாது, அந்த ஒட்டுற தன்மை போயிடும். இப்போ வந்து நூடுல்ஸு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். செம்ம டேஸ்டியான நூடுல்ஸு ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, நூடுல்ஸு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். காலையில் டிஃபன் நூடுல்ஸு, வெஜிடபிள் நூடுல்ஸு. அப்புறம் அவருக்கு கட்டி கொடுத்து அனுப்புறதுக்கு லெமன் சாதம், முட்டை. அப்புறம் நைட்டுக்கு சாதம் இருக்குது. நைட்டு குழம்பு எதனா செய்யணும். இது வந்து காலைக்கு எழுந்திரிச்சோன்னா கட்டஞ்சாயம்.
ஓகே, பாய். வேலைக்கு கிளம்பணும். எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. சீக்கிரமாக கிளம்பணும். மணி 7:45 ஆகுது. 6 மணிக்கு தொடங்கினேன், 7 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு. 7:15, 7:15, 7:30 ஆகுது. இப்போ 7:45க்கு 8 மணிக்கெல்லாம் கிளம்பணும். ஓகே, எல்லாருக்கும் பாய். இந்த வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். பாய். உங்கள் ராதிகா மனோஜ். சூப்பராக இருக்குது.